Hollywood Bollywood cinema இண்டஸ்ட்ரியில் ஆக்ட்ரஸ் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறது வழக்கம்தாங்க. பட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நடிகை ஸ்ரீதேவியை தவிர வேறு எந்த நடிகையுமே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாமல் இருந்தாங்க. பட் ரீசண்டாக நிறைய நடிகைகள் காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணுறாங்க. அப்படி முகத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்த நடிகைகள் செய்வதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு செய்ததுக்கு பிறகு எப்படி இருக்காங்கன்னு நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது உலக நாயகன் கமலஹாசனோட மகள் ஸ்ருதிஹாசன் தாங்க. இவங்களோட முதல் பாலிவுட் படத்துக்கு அப்புறம் இவங்களோட மூக்கோட ஷேப்பை ஷார்ப்பாக மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்பு வந்திருக்கு. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது நடிகை சமந்தா. இவங்க 2012 காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இதன் மூலம் தன்னோட அழகை இன்னும் மெருகேற்றி இருக்காங்க. நெக்ஸ்டாக நம்ம லிஸ்டில் இருக்கிறது ஆக்ட்ரஸ் Kajal Agarwal. இவங்களோட ஃபேஸில் சின்ன சின்ன கரெக்ஷன் செய்கிறதுக்காக மைனர் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்களாம். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது லேடி சூப்பர் ஸ்டார் Nayanthara தாங்க. இவங்க உடல் எடையை குறைக்கிறதுக்கு காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி இருந்ததை விட ஸ்லிம்மாக நல்ல உடல் தோற்றத்தோட மாறியிருக்காங்க. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது 80ஸ்ல தமிழ் சினிமாவை கலக்கிட்டு வந்த நடிகை ஸ்ரீதேவி தாங்க. இவங்க தாங்க அழகை மேம்படுத்துறதுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இண்டஸ்ட்ரியில் முதல்ல பிளாஸ்டிக் சர்ஜரி செய்த நடிகை இவங்க தாங்க. கடைசியாக நாங்கள் பார்க்க போகிறது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இருக்காங்கன்னு ரூமர்ஸ் நியூஸ் வந்த நடிகைகள் பற்றி தான். அந்த லிஸ்ட்டில் நாங்கள் பார்க்க போகிற நடிகைகள் யாருன்னா த்ரிஷா, அனுஷ்கா, நடிகை ராதாவோட மகள் கார்த்திகா. இவங்க எல்லாம் உண்மையாக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு இன்னும் சரியாக தெரியாதுங்க. இவங்க யாரும் இந்த ரூமர்ஸுக்கு விளக்கம் சொல்லியும் இல்லை. அதனால நம்மளும் இதை பற்றி ஆராயாம அவங்க படத்தில் பார்த்து ரசிச்சுட்டு போவோமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.